வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். இன்னைக்கு ஒரு முக்கியமான தீர்ப்பு சென்னையில் நடந்திருக்குது. தன் மீது நடிகை vijayalakshmi தொடர்ந்த வழக்கினை தள்ளுபடி செய்ய கோரி இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் ஒரு வழக்கினை தொடுத்திருந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடிகை vijayalakshmi தன்னை திருமணம் செய்து கொள்வதாக இயக்குனர் சீமான் என்னை ஏமாற்றி விட்டார் என்பதுதான் அந்த வழக்கு. இதில் முக்கியமான என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலம் பதினான்கு வருடங்கள் அந்த வழக்கு வந்து நீர்த்து போயிருக்கிறது. அப்போது இந்தியாவில் தீர்ப்பு நீதிமன்றங்கள் எப்படி செயல்படுகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கும். நியூட்டனில் ஒரு விதி உண்டு, ஒரு வினைக்கு எதிர்வினை உண்டு என்று சொல்லுவார்கள். அதைத்தான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக நான் கவனிக்கிறேன். எனக்கு இறை நம்பிக்கை கிடையாது, எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, எனக்கு மத நம்பிக்கை கிடையாது. ஆனால் நீ விதைத்ததை நீ அறுவடை செய்துதான் ஆக வேண்டும். என்றைக்கு தந்தை பெரியாரை நீ வந்து இழிவாகவும் பழி சொல்லியும் நீ பேச ஆரம்பித்தாயோ, எந்த விஷயத்தில் நீ பேசினாயோ அந்த விஷயமே உனக்கு திருப்பி வந்திருக்கிறது. அதுதான் நியூட்டனோட விதி. நீ விதைத்தது உனக்கு திருப்பி வரும். அதுதான் இப்போ உனக்கு நடந்திருக்கு. கடைப்பார், அதே vijayalakshmi வழக்கு வந்திருக்கு. vijayalakshmi என்ன சொல்கிறாங்க? நீ நடிப்பதற்காக கூட்டு சென்ற படத்திற்கு வாழ்த்துக்கள் என்கின்ற படத்தில் நடிக்க வந்தவளோடு குடித்தனம் நடத்தியிருக்கிறாய். சமீபத்தில் கூட ஒரு பேசு பொருளாக மாறியது. ஈழத்தில் எல்லாளன் படம் திரைப்படத்திற்கு ஒளிப்பதிவாளராக சென்றிருக்கக்கூடிய தோழர் கூட கடைசி கட்ட போரில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே பதினாறு பதினேழாம் தேதிகளில் சூசை அவர்கள் பேசிய பேச்சு காணொலியை நான் கொடுக்க போயிருந்தேன். மதுரையில் பாண்டியன் லாட்ஜில் விஜயலட்சுமியோடு அவர் இருந்தார் என்கின்ற வாக்குமூலமும் தற்போது அவர் கொடுத்திருக்கிறார். அவர் எந்த இடத்துலனாலும் சொல்லுவாங்க. அப்பொழுது vijayalakshmi கூட இருக்கும் பொழுதுதான் நீ அந்த ஆடியோவை கேட்டதாக அவர் பதிவு செய்திருக்கிறார். இது விஜயலட்சுமியும் ஆமாம் என்றும் சொல்லியிருக்கிறார். நீ எந்த விதத்திலையும் இப்பொழுது நீ தப்ப முடியாது. ஆனால் இந்த திராவிட திருட்டு கும்பலை நான் ஒழிப்பதற்காக தமிழ் தேசிய கட்சியை வைத்திருக்கக்கூடிய அயோக்கியன் நீ யாரை கட்டியிருக்கிற நீ? அந்த இடத்துல நாங்கள் இதை சொல்லித்தான் ஆகணும். டேய், திராவிட திருட்டு கும்பல்னா உன் பொண்டாட்டியக்கு உன் பொண்டாட்டியை பெத்தவன் யாரு? அவன் பேர் காளிமுத்து. எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர், கூப்பிட்ட தொலைவில் இருக்கார். அவருடைய சொந்தக்காரர் என் வீட்டு பக்கத்திலேயே இருக்கிறார். அவர் யார் அது? அப்போ நீ எந்த திருட்டு கும்பல்ல இருந்து நீ கல்யாணம் முடிச்சிருக்கிற? இன்றைய நாள் பிப்ரவரி பதினேழாம் நாள் என்ன நாள் என்று தெரியுமா? பெண்களுக்கு கல்வி, பெண்களுக்கு சமத்துவம், பெண்களுக்கு சொத்துரிமை என்று தந்தை பெரியார் தீர்மானம் போட்ட நாள் இந்த நாள். நூறு ஆண்டுகளாக போகிறது. இப்போ சொல்லு, கயல்விழியை நீ ஏன் கட்டின? கயல்விழியை நீ கட்டுவதற்கான காரணம் என்ன?
இந்த திருட்டு கும்பல்ல இருந்து வந்த காளிமுத்துவின் சொத்துக்களை அபகரிப்பதற்காகத்தானே நீ அந்த பெண்ணை கல்யாணம் முடிச்சா? உனக்கு வேற என்ன சொத்து? இளையாங்குடியில் இருந்து போய் சுடுகாட்டில் படுத்து கிடந்து தோற்று போன படத்தை எடுத்து ஒரு நாள் இரண்டு நாள் தேட்டர்களில் ஓடாத படத்தை இயக்கிய நீ ஒரு மாதத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் வீட்டு வாடகை கொடுக்கிற அளவுக்கு உனக்கு எங்கிருந்து பணம் வருகிறது? அப்போ நீ எந்த சொத்தை நீ கணக்கு காட்ட முடியும்? அதைத்தான் சொல்கிறேன், திருட்டு திராவிட கும்பல். நியூட்டனின் விதியை நான் திருப்பியும் சொல்கிறேன், நீ எதை வினை விதைக்கிறாயோ அதை நீ திருப்பி அறுப்பாய். நீ இது உனக்கு எனக்கும் அல்ல, அது அத்தனை பேருக்கும் பொருந்தும். இதில் எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது. அந்த வகையில் தான் இன்னைக்கு உனக்கு தீர்ப்பு வந்திருக்கிறது. மகனே, ஒரு விஷயத்தை நன்றாக தெரிந்து கொள். போன சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒரு சட்டத்தை நகல் பாஸ் செய்திருக்கிறார்கள். அது என்னவென்று தெரியுமா? பெண்களை ஏமாற்றினால் ஆயுள் சிறை கூட வைப்பதற்கு சட்டத்தில் இடமுகை வந்திருக்கிறது. அநேகமாக உனக்கு சிறை இறுதியாக கூட இருக்கக்கூடும். பழியும் பாவமும் அடுத்தவர்கள் மீது சுமந்தால், பாரதி சொன்ன ஒத்த வரியை நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோவென்று போவான் என்று சொல்லுவார்கள். ஆனால் எந்த தந்தை பெரியாரின் பெயரால் அமைப்புகளிலும் இயக்கங்களிலும் நீ குடும்பம் நடத்தி பெயர் வாங்கிவிட்டு யாருக்காக நீ குலைப்பதற்கு நீ ஆரம்பித்திருக்கிறாயோ அதுவே உனக்கு ஊழ்வினை பயனாக இருக்கிறது. இன்னும் மூன்று மாதத்தில் உனக்கு தீர்ப்பு வரப்போகிறது. உன் காலமெல்லாம் இந்த இழிச்சொல்லிலிருந்து நீ தப்பவே முடியாத ஒரு தீர்ப்பாக அது அமையும். ஏனெனில் அவ்வளவு ஒழுங்கான சாட்சிகளும் நேரடி சாட்சிகளும் பாதிக்கப்பட்ட பெண்ணே வந்து சொல்லக்கூடிய அந்த சாட்சிகள் உறுதியாக இருப்பதால் நீ அழிவது நிச்சயம். அழிவது நிச்சயம் என்பது எப்படி இருக்கும் என்று தெரியுமா? நீ இழிசாவு சாவா என்பதுதான் உனக்கு வரலாறு உனக்கு கொடுக்கும். அதுதான் இதுவரை நடந்திருக்கிறது. பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.